ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு புதிதான ஆழமான சத்தியத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். வேதாகமத்தில் ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8வது வசனம் வாசிக்கலாமா? அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அந்த வசனத்துல மேல் பகுதியை பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்ட்டை பாருங்க. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். யார் மரணத்தை ஜெயமாக விழுங்குனது? நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா, அதாவது இயேசு கிறிஸ்து. ரோமர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை அப்படின்னு ரோமர் 6:9 சொல்லுது. மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்று ஏசாயா 25:8 கொடுக்கப்பட்டிருக்கு. யாரு மரணத்தை ஜெயமாக விழுங்கினது அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா, அதாவது இயேசு கிறிஸ்து. மரணம் மனுக்குலத்தால வெல்ல முடியாத ஒன்றாக இருந்தது. ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமையினால இந்த மரணம் நம்மளை ஆண்டு கொண்டுச்சு. யார் அந்த ஒரு மனிதன்? ஆதாம். மரணம் என்பது மனுக்குலத்தையே அடிமையாக வச்சிருந்துச்சு. ஒரு மனிதனாலும் அதை வெல்ல முடியல. ஆனா ஒருவர் அதை வெல்வதற்குரிய அதிகாரமுடையவராய் மேலிருந்து கீழிறங்கி வந்தார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா. ஏசாயா 25:8 கொடுக்கப்பட்டிருக்கு, மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அந்த மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்ன்றத ஹீப்ருல எபிரேயத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க. பிலா ஹா மாவேத். பிலா ஹா மாவேத்துக்கு எபிரேயத்துல உள்ள எழுத்துக்கள் பெத், லமட், ஐன், ஹே, மெம், வாவ், தவ். இந்த பிலா அப்படின்னா விழுங்குதல் அப்படின்னு அர்த்தம். பெத், லமட், ஐன். மாவேத் அப்படின்னா மரணம். மெம், வாவ், தவ். இந்த பிலா மாவேத் அப்படின்னா மரணத்தை விழுங்குதல். இந்த பிலா அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா ஸ்வாலோ அப் அப்படின்னா விழுங்குதல், கவர் அப்படின்னா மூடி போடுதல், ஈட் அப் அப்படின்னா சாப்பிடுதல், டெஸ்ட்ராய் அப்படின்னா அழித்தல், பி அட் எண்ட் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல். மரணத்தை யாரு ஜெயமாக விழுங்கினார்? மரணத்துக்கே எண்டு கார்டு போட்டது யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா. இப்போ இந்த பிலா ஹா மாவேத் அப்படில அதுல நான் அந்த பிலாவையும் மாவேத்தையும் சேர்த்து எழுதியிருக்கேன். அதாவது மரணத்தை விழுங்குதல், அது ரெண்டையும் சேர்த்து எழுதியிருக்கேன். அதுக்குரிய எழுத்துக்கள் பிலா மாவை ரெண்டையும் சேர்த்து எழுதியிருக்கேன். பெத், லமட், ஐன், மெம், வவ், தவ். அதோட ஜமாட்ரியா வேல்யூ பெத்துக்கு 2, லமட்டுக்கு 30, ஐனுக்கு 70, மெம்முக்கு 40, வவுக்கு 6, தவுக்கு 400. இந்த பிலா மாவேத்தோட டோட்டல் வேல்யூ என்ன அப்படின்னா 548. மரணத்தை விழுங்குதல், அதோட டோட்டல் வேல்யூ 548. யார் விழுங்கினா அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா. யெகோஷுவாவை நான் எபிரேயத்தில் எழுதியிருக்கேன். யோட், ஹே, வாவ், ஷின், வாவ், ஐ, ஹே. இப்போ தமிழ்ல எப்படி நம்ம இக்கு கூட்டல் ஆ கா அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி எபிரேயத்துல ஒவ்வொரு எழுத்துக்களையும் நம்ம ஸ்பெல்லிங் மெத்தட்ல, மீலுயி மெத்தட்ல பார்க்கலாம். இப்போ இந்த யோட், இந்த யெகோஷுவால யோட், ஹே, வாவ், ஷின், வாவ், ஐ, ஹே, இந்த ஒவ்வொரு எழுத்தையுமே நம்ம இப்போ ஸ்பெல்லிங் மெத்தடில், மீலுயி மெத்தடில் பார்க்க போகிறோம். யோட், யோட், வாவ், டாலத். யோடோட ஜமாட்ரியா வேல்யூ 10, வவ்வோட வேல்யூ 6, டாலத்துக்கு 4, மொத்தம் டோட்டல் வேல்யூ 20. அடுத்த எழுத்து ஹே, ஹே, அலஃப். ஹேயோட வேல்யூ 5, அலஃபோட வேல்யூ 1, டோட்டல் வேல்யூ என்னது? 6. அடுத்த லெட்டர் என்னது? வவ், வவ், அலஃப், வவ். வவ்வோட ஜமாட்ரியா வேல்யூ 6, அலஃபுக்கு 1, வவுக்கு 6, டோட்டல் வேல்யூ 13. அடுத்து ஷின், ஷின், யோட், ஃபைனல் நுண். ஷின்னோட வேல்யூ 300, யோடு 10, ஃபைனல் நுண்ணு 50, டோட்டல் வேல்யூ 360. அடுத்து வவ், வவ், அலஃப், வவ். அலஃபோட ஜமாட்ரியா வேல்யூ 6, அலஃபுக்கு 1, வவுக்கு 6, டோட்டல் வேல்யூ 13. அடுத்து ஐன், ஐன், யோட், ஃபைனல் நுண். ஐனுக்கு 70, யோடுக்கு 10, நுண்ணுக்கு 50, டோட்டல் வேல்யூ 130. அடுத்து லாஸ்ட் லெட்டர் ஹே, ஹே, அலஃப். ஹேக்கு 5, அலஃபுக்கு 1, டோட்டல் 6.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆட் பண்ணி கீழே டோட்டல் வேல்யூ பார்க்கும்போது அதோட டோட்டல் வேல்யூ என்னது? 548. யெகோஷுவாவோட வேல்யூ என்னது? 548. பிலா மாவேத்தோட டோட்டல் வேல்யூ 548. பிலா மாவேத்னா மரணத்தை விழுங்குதல். யார் விழுங்குனா? யெகோஷுவா. யெகோஷுவாவோட வேல்யூ 548. ஸோ இந்த ரெண்டுக்குரிய வேல்யூமே என்ன ஆயிடுச்சுன்னா டேலி ஆயிடுச்சு. மரணத்தை ஜெயமாக விழுங்குனது யாருன்னு ஹீப்ரூல போய் பார்த்தோம்னா நமக்கு யாருன்னே ஹீப்ரூ சொல்லிருது அப்படின்னா யெகோஷுவா தான் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார் அப்படின்றத ஹீப்ரூல போனா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இயேசு கிறிஸ்து தான் என்ன பண்ணார்? மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். இதை நம்ம இன்னும் ஊர்ஜிதப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னா யெகோஷுவாவோட வேல்யூ 548, பிலா மாவேத்தோட வேல்யூ 548. ஸோ யெகோஷுவா தான் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார்ன்றது நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. இப்ப பைபிள்ல 548வது அதிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் 70. பைபிள்ல 500வது அதிகாரம் எதுன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் 22. சங்கீதம் 22ன்றது சிலுவையின் சங்கீதம். அதுல இருந்து 48 சங்கீதத்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா 548வது சங்கீதம் என்னன்னா சங்கீதம் 70. இந்த சங்கீதம் 70ல மரணத்தை ஜெயமாக விழுங்கினதை பற்றியோ அல்லது ரட்சிப்பின் திட்டத்தை பத்தியோ ஏதாவது ஒரு வேறு கீவேர்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி அந்த சங்கீதத்தை நம்ம பார்த்தோம்னா சங்கீதம் 70ல, அதாவது 548வது அதிகாரம் வந்து சங்கீதம் 70. அந்த 70வது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா 4வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த கீவேர்டை பாருங்களேன், உமது ரட்சிப்பு. இந்த இடத்துல அந்த உமது ரட்சிப்புன்றதை யாரை குறிக்குது அப்படின்னா உமதுன்றது யாவாகிய தேவனை குறிக்குது, ரட்சிப்புன்றது யெசுவாவை குறிக்குது. சரியா? இப்போ இங்கே பாருங்களேன், யாவாகிய தேவன், இது யெசுவா ரட்சிப்பு. யாவாகிய தேவன் கூட்டல் யெசுவா, யாவே கூட்டல் யெசுவா, யாவே கூட்டல் யெசுவா என்னது? யெகோஷ்வா. இப்ப இதை பாருங்க, யாவேக்கு யோட் ஹே வவ் ஹே, யாவேக்கு யோட் ஹே வவ் ஹே கூட்டல் யெசுவாக்கு யோட் ஷின் வவ் ஐ ஹே. இப்ப எபிரேயத்துல முதல் வார்த்தையில் உள்ள இந்த கடைசி எழுத்தும் கடைசி வார்த்தையில் உள்ள இந்த முதல் எழுத்தும் எலிமினேட் ஆயிரும். ஸோ எலிமினேட் ஆனா மீண்டுமாய் சொல்றேன், எபிரேயத்துல முதல் வார்த்தையில உள்ள கடைசி எழுத்தும் கடைசி வார்த்தையில உள்ள முதல் எழுத்தும் எலிமினேட் ஆயிரும். எலிமினேட் ஆனா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா யெகோஷ்வா. அப்ப யாவே கூட்டல் ஷுவா சீக்வல் டு என்னது? யெகோஷ்வா. தமிழ்ல சொன்னா கர்த்தர் கூட்டல் ரட்சிப்பு ஈக்குவல் டு என்னது? கர்த்தருடைய ரட்சிப்பு. சோ நமக்கு 548வது அதிகாரத்துல தெளிவா நமக்கு ஊர்ஜிதமாயிடுச்சு. மரணத்தை ஜெயமாக விழுங்கினது யார் அப்படின்னா ஆண்டவராகிய யெகோஷுவா தான். மீண்டுமாய் சொல்றேன், விழா அப்படின்னா விழுங்குதல், மாவேத்னா மரணம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினது யாருன்றதை நம்ம ஹீப்ரு போய் பார்த்தோம்னா யார் அப்படின்னா யெகோஷுவா. அது நம்ம இங்க 548வது அதிகாரம் என்பது சங்கீதம் 70 குறிக்குது. 70ல போனோம்னா யாவே கூட்டல் ஷுவா சீக்வல் டு யெகோஷுவா, கர்த்தர் கூட்டல் ரட்சிப்பு, கர்த்தருடைய ரட்சிப்பு. ஸோ மரணத்தை ஜெயமாக விழுங்கினது யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா இயேசு கிறிஸ்து தான். கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.